வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயம சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு மகர லக்ன அன்பர்களுக்கு குரு வக்கர பலன்களை பார்க்க போகிறோம். அக்டோபர் ஒன்பதாம் தேதி ரிஷபராசியில குரு வக்கரத்தை தொடங்குகிறாரு. வக்கரகதியாகி பிப்ரவரி நாலாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நூற்றி பத்தொம்போது நாட்கள். ஸோ இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மகர லக்னத்திற்கு அவர் யார், அவர் வக்கரகதியில் என்ன விஷயத்தில் நாம் ஒரு கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என்ன நட்சத்திரங்களில் அவர் பயணிக்கிறாரு. இப்போ வந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி மிருகஸ்ரீஷம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இந்த ரிஷபராசியினுடைய எண்டில் இருக்கார். அக்டோபர் இருபத்தெட்டு வரைக்கும் அந்த ஒன்பதுல வக்கரமானாலும் அக்டோபர் இருபத்தெட்டு வரைக்கும் அதே பாதத்தில் தான் இருக்கார். மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறதுங்கிறது வந்து அம்ச நிலையில வந்து கன்னி ராசியில பகையாகிறாருன்னு அர்த்தம். அப்ப நம்மளுடைய மகர லக்னத்திற்கு அவருடைய பலம் என்பது அந்த வக்கர இந்த காலகட்டத்தில் அக்டோபர் இருபத்தெட்டு வரைக்கும் அவர் பகை நிலைமையில இருக்கார். அதுக்கப்புறம் அக்டோபர் இருபத்தெட்டுல இருந்து நவம்பர் இருபத்தொன்பது வரைக்கும் மிருகஸ்ரீஷம் ஒன்னாம் பாதத்துக்கு வர்றாரு. அது வந்து சிம்மத்துல அம்சத்துல நட்பு நிலைமை பெறுகிறார். அப்ப நம்ம லக்னத்துக்கு எட்டாம் இடமாக சிம்மம் இருந்தாலும் கூட அது வந்து ஒரு வலிமைன்னு பார்க்கும்போது நட்பு வலிமை என்பது கொஞ்சம் நல்லது. நவம்பர் இருபத்தொன்பதுல இருந்து டிசம்பர் இருபத்தி நாலு வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல குரு போறார். இந்த காலகட்டத்துல அம்சம் பார்த்தீங்கன்னா கடகராசியில வந்து அவர் உச்சம் பெறுகிறார். அது வந்து ஒரு நல்ல வலிமை. அடுத்தது டிசம்பர் இருபத்தி நாலுல இருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல போறார். இது வந்து அம்சத்துல மிதுனத்துல பகையாகிறது. அப்ப மிதுன அம்சமும் கன்னி அம்சமும் பகை பெற்று சிம்ம அம்சத்திலையும் நட்பு பெற்று கடக அம்சத்துல உச்சம் பெறக்கூடிய நிலைமைகள்ல இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த நூத்தி பத்தொன்பது நாட்கள்ல குருவினுடைய பலன் நமக்கு ஏற்படுகிறது. நமக்கு பன்னெண்டாம் அதிபதி மூணாம் அதிபதி குரு. பன்னெண்டாம் இடம்ங்கிறது ஆராய்ச்சி மனப்பான்மை, ரகசிய செயல் திட்டங்கள், இடம் விட்டு இடம் போகிறது, வெளிநாட்டு வேலை, விரயம், செலவுகள், நம்மளை நாமளே வருத்திக்கிறது, நமக்கு ஏற்படக்கூடிய உடல் ரீதியான இழப்புகள், அதாவது எதையாவது ஒன்று நம்ம உடம்புல இருந்து இழ இழந்து போகிறது அப்படிங்கிறதும் பன்னெண்டாம் இடம். சிறைவாசம், தலைமறைவாக போகிறது எல்லாம் பன்னெண்டாம் இடம். அதே நேரத்தில் லக்னத்திற்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரியம், வீரியம், சகாயம், தகவல் தொடர்பு, எழுத்து, ஒப்பந்தம், அறிவு, ஆற்றல், இளைய சகோதர சகோதரி, ஆவணங்கள், கருவிகள். அப்போ இத்தனையும் அமைப்பை பெற்றிருக்கிறவர் வந்து ஐந்தாம் இடத்துல வக்கரமாகிறார். அப்போ இதனால் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறலான்னு நினைக்கிறதோ, வெளிநாட்டு பிரயாணத்தில் வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணுறதுலையோ, ரகசிய செயல்பாடுகள் செயல் திட்டங்கள் சார்ந்து இயங்குறதுலையோ நமக்கு மைனஸை கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறது வந்து குழந்தைகள் ஸ்தானம். அதே மாதிரி நம்மளுடைய ஆத்மான்னு சொல்றது, அதாவது ஆழ்மனது, இன்னர் மைண்டு, அதில் தான் வந்து நமக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு இருக்குது, உபாசனை இருக்குது, மெடிடேஷன் இருக்குது, கலைகள் இருக்குது, சந்தோஷம் இருக்குது, இயற்கையாகவே நம்ம இன்பமாக இருக்கிறத குறிக்கிறது. அதில் சினிமாவும் இருக்குது, அதில் வந்து ஸ்போர்ட்ஸும் இருக்குது. அப்போ அந்த இடத்துல கிரியேட்டிவிட்டி மைண்டை வச்சு இயக்கக்கூடிய இடம் அது. அந்த இடத்துல குரு வக்கரமாகும்போது நம்மளுடைய ப்ரொசீஜரில் ஏற்படக்கூடிய தவறுகள் அல்லது அந்த ப்ரொசீஜரில் காலத்தால் ரிஜெக்ட் பண்ணப்படுது, அதில் வந்து சக்ஸஸ் ரேட்டு கம்மியாகுது, நம்மளுடைய கிரியேட்டிவிட்டி மைண்டுனால நமக்கு ஒரு ஆதாயம் இல்லாமல் போகுது. இத்தனை விஷயங்களை நாம் அதை ஆலோசித்து பார்க்கணும். அப்போ நம்ம திறமைகளையும் நமது அறிவு ஆற்றலையும் வளப்படுத்தி கொள்ளணும். அதில் இருக்கிற தவறுகளை வந்து கிளியர் பண்ணிக்கணும், அல்லது அந்த பேட்டர்னை வந்து கொஞ்சம் மாற்றி பார்க்கணும். அதுபோக ஐந்தாம் இடம் என்பது வழிபாடு, பிரேயர்ஸ் அப்படிங்கிறதுல தவம், தியானம், ஜபம் இதையெல்லாம் குறிக்கிறதுங்கிறனால aanmegam சார்ந்த ஸ்பிரிச்சுவல் நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது அது வந்து குருவுக்கு வந்து ஒரு பரிகாரம் ஆகும். மூணாம் இடம் வந்து இளைய சகோதரம் அமைப்பு அப்படிங்கிறனால அவங்களால வரக்கூடிய மனஸ்தாபங்கள், அவங்க சம்பந்தப்பட்ட விதத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதனால் பாசம் நேசம் நம்பி ஏமாறுறது மற்றும் ஆவணங்கள், எழுத்து, ஒப்பந்தம், இப்போ ஒரு கான்ட்ராக்ட் ஆகட்டும், அக்ரிமெண்ட் ஆகட்டும், நம்ம ஒரு இடம் வாங்குறதாகட்டும், இந்த அக்ரிமெண்ட் போடுற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி அதில் நமக்கு சிரமங்களை கொடுக்கும். அப்போ அதை வந்து நம்ம அந்த நேரத்தில் அவாய்ட் பண்ணணும். குருவனுடைய நட்சத்திரங்கள்னு எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான கும்பராசியில் பூரட்டாதியாக இருக்குது, ஆறாம் இடமான மிதுன ராசியில் புனர்பூசமாக இருக்குது, பத்தாம் இடமான துலா ராசியில் விசாகமாக இருக்குது. இந்த ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் என்பது தொழில் பலத்தை குறிக்கிறது, உத்தியோக பலத்தை குறிக்கிறது, பண வருமானத்தை குறிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பொட்டன்ஷியல் உள்ள குரு அந்த இடத்துக்கு நெகட்டிவான இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். அதனால பொருள் சார்ந்த நன்மையை அவரால் வழங்க முடியல. பொருள் சார்ந்த வளர்ச்சி, தொழில் சார்ந்த வளர்ச்சி, ஒரு புகழ், அங்கீகாரம், டெவலப்மெண்ட்டு இதை தடை பண்றாருன்னு எடுத்துக்கணும். அதனால நாம் வந்து அதையும் வந்து பார்க்கணும். அதே நேரத்தில் இந்த மாதிரியான ஐந்தாம் இடத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கிரியேட்டிவிட்டி மைண்டு, நம்மளுடைய ஆற்றலை அறிவை பயன்படுத்துவது, கலைகள், நம்ம விருப்பப்படுற விஷயங்கள், அது நபர்களாக இருக்கலாம், விருப்பப்படுற நபர்களாக இருக்கலாம். இதில் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் குழப்பத்தையும் குளறுபடியையும் அதிருப்தியையும் உண்டு பண்ணுறாரு. அப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து குரு பிரீதிகள் செய்யணும். குருவினுடைய பிரதிநிதிகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வேதம் படித்தவர்கள், நமக்கு என்ன கலைகளில் நாம் கற்று தேர்ந்திருக்கோமோ அதை சொல்லி தந்தவர்கள், மற்றும் குழந்தைகள், பசுமாடு, கோ பூஜை செய்வது, பசுமாட்டுக்கு உணவு கொடுப்பது, குழந்தைகளுக்கு இனிப்பு வாங்கி கொடுப்பது, புரோகிதர்கள் என்று சொல்லக்கூடிய வேதம் படித்தவர்களுக்கு அன்னதானம் செய்வது, வஸ்திரதானம் செய்வது, ஆன்மீக பணிகளில் போய் நம்ம கிரியேட்டிவிட்டியாக நம்ம போய் ஒரு சர்வீஸ் பண்ணுறது. அதாவது தானத்திலையும் சில வகை பரிகாரங்கள் இருக்குது, நம்ம மெடிடேஷன்லேயும் சில வகை பரிகாரங்கள் இருக்குது. நாம் போய் உடல் ரீதியாக ஒரு உழைப்பை செஞ்சால் கூட அதுவும் பரிகாரம் தான். அதனால் கோயில் ஆலயம் சார்ந்த இடங்கள்ல போய் நம்ம அந்த மாதிரி மெடிடேஷன் சென்டராக இருக்கலாம், ஆசிரமமாக இருக்கலாம், அங்கே போய் நம்ம கொஞ்சம் சர்வீஸ் பண்ணலாம். இது மாதிரி எல்லாம் பண்ணி நம்ம அந்த குருவனுடைய பலன்களை இது பண்ணலாம். நமது ஜனன ஜாதகத்தில் குரு கெட்டவராகி, அதாவது எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் உபநட்சத்திரமாகி அவர் இந்த தசாபுத்தி அந்தரத்தில் இருந்தால் இந்த காலகட்டத்தில் இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அது இல்லாதவர்களுக்கு இது ஒரு பெருசும் பாதிக்காதுன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.